Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் அந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சி உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதமாக இருக்குது இல்லைங்களா? தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்க, அநேகருக்கு அறிமுகப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் வாழ்க்கையில் அற்புத அடையாளங்களை செய்வார். இந்த நாளில் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யோவான் எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளில நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். கர்த்தருடைய பிள்ளைகளை ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உலகத்திற்கு ஒளியா இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளை காணாமல் ஜீவ ஒளியை அடைவான் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளை வாழ்க்கையில வெளிச்சம் தெரியாம இருளான ஒரு வாழ்க்கை, எப்படி வாழறதுன்னு தெரியல, எப்படி போறதுன்னு தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியல, எப்படி இருக்கிறதுன்னு தெரியலன்னு ரொம்ப கலங்குறீங்களா? உலகத்திற்கு ஒளியாயிருக்கிற இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உன்னை சந்திக்கிறார். அவர் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறார். உங்க வாழ்க்கையில் ஆண்டவர் அற்புதத்தையும் அடையாளத்தையும் கர்த்தர் செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை ஒளி என்னை காண்கிறவன், என் வழியில நடக்கிறவன் இருளை காணாமல் ஜீவ ஒளியை அடைவான் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகையினால் அவரை அறிந்து கொள்ளுங்க, அவர் சமூகத்துக்கு வாங்க, அவரை தேடுங்க, வெளிச்சத்தின் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை கர்த்தர் செய்து ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, thank you Lord. நான் உலகத்திற்கு ஒளியா இருக்கிறேன் என்று சொன்னீரே, ராக்காலாமா, நீரே மெய்யான ஒளியப்பா. இருளை வெளிச்சமாய் மாற்றுகிறவர். எத்தனையோ பேருடைய இருண்ட வாழ்க்கையை வெளிச்சமாக்கி நீர் விடுவித்த அற்புதங்களை செய்த கர்த்தர், இனியும் ஆண்டவரை வெளிச்சத்திற்குள் வருகிற பிள்ளைகள் வெளிச்சத்தை காணட்டும், இருளை விட்டு வெளிச்சத்தை காணும்படி கர்த்தருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. கர்த்தர் பலப்படுத்துங்க, நீங்க நடத்துங்க. உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற அற்புதம் நடக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.